Hello friends, welcome to burger to Payasam channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி உப்புமா எப்படி செய்ய போகிறாங்க அப்படின்னா, ஒரு 20 கிலோ அரிசி உப்புமா செய்ய போகிறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பெரிய வட்டா அண்டா டைப்பில் எடுத்துப்பாங்க. அதில் வந்து முதல்ல ஆயில் எடுத்து ஊற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடுகு போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆயில் நல்லா சூடாக இருந்த அப்புறம் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிற பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ இப்போ நம்மளுக்கு செய்ய போகிறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த அரிசி உப்புமா யாரெல்லாம் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 50+ இருக்கிற எல்லாருக்குமே இந்த அரிசி உப்புமா பிடிக்கும். அது இல்லாமல் எங்கே அவங்களுக்கும் இந்த அரிசி உப்புமா வந்து நீங்கள் சைட் டிஷ் பக்காவாக கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நார்மல் அரிசியை பொடிச்சிட்டு அது கூட மிளகும் சேர்த்து பொடிச்சிட்டு தான் இது பண்ணுவாங்க. ஸோ நல்லா கடுகு வெடிக்க ஆரம்பித்தோடனே இந்த கடலைப்பருப்பை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த கடலைப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா ரெட்டிஷாக செவக்கிற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி விடணும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ண போகிறாங்க. அந்த ப்ராசஸ் ஒன் பை ஒன் இப்போ பார்க்க போகிறோம். இந்த அரிசி உப்புமா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க, அது சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆனியன் கொஞ்சம் ஓரளவு ரெட்டிஷ் ஆன அப்புறம் ஆனியன் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருந்தாங்க. அந்த ஆனியனும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ஆனியன் வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆகும். அந்த ப்ராசஸையும் இப்போ பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் ஒன்றா போட போகிறாங்க. அடுத்து மிளகா, ஸோ பச்சை மிளகா போட்டாச்சு காரத்துக்காக. அந்த மிளகாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும் அப்படிங்கிறனால மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த ப்ராசஸ் தான் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இதெல்லாமே ஃப்ளேவருக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கருவேப்பிலையும் போட்டாங்க முதலையே. இந்த கருவேப்பிலலாம் வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உப்புமாவில் வந்து இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. அடுத்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ண போகிறோம். வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் போடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் சௌ சௌ இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு தான் இதை செய்கிறோம். உப்புமா பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ளைனாக சாப்பிட்லாம், இல்லை இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம். அதாவது தண்ணி ஊற்றுறாங்க. ஸோ தண்ணி ஊற்றினா தான் காய்கறி வேகும். ஸோ அதுக்காக தண்ணி எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மீன்வைல் உப்பும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன உப்பு தேவையோ அந்த 20 கிலோவுக்கு அதை வந்து அதையும் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தண்ணி வந்து அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அந்த கணக்கு வரைக்கும் எடுத்து ஊற்றுவாங்க ஜக்லியே. ஸோ அதான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தண்ணி ஒன்ஸ் ஃபில் ஆனதுக்கப்புறம் காய்கறிலாம் கொதிச்சுதா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து சும்மா டேஸ்ட்டுக்காக லைட்டாக எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சம் தயிரும் மிக்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா வேணாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது மாதிரி தான் தயிர் வந்து ஒரு லைட்டாக டேஸ்ட் தூக்கி விடும் அப்படின்னு சொன்னாங்க. தண்ணியை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் அது மூடி வைக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் தெரியும் நம்மளுக்கு வந்து அது எந்த அளவு காய்கறிலாம் வெந்திருக்கு இல்லைன்னு. ஸோ மீன்வைல் இந்த ப்ராசஸ் நம்ம பொடிச்சிருந்த அந்த அரிசி, அது அப்புறம் அதுலேயே மிளகு சேர்த்து பொடிச்சிட்டாங்க. அதில் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுவாங்க இதை மாதிரி. ஸோ ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணி வச்சுப்பாங்க எல்லாத்தையும். அதை வந்து அந்த சூடாக கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா காய்கறியில், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போடுவாங்க. அந்த ப்ராசஸ் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. அப்பப்போ செக் பண்ணிக்கிறோம் காய்கறி வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு. இன்னும் வேகலை. ஸோ காய்கறி வெந்ததுக்கப்புறம் தான் இந்த அதை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொடிச்சு வச்சிருந்த அரிசி, அப்புறம் அந்த அதை சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து இது உள்ள ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. காய்கறி வெந்திருக்கா, உப்புலாம் இறங்கிடுச்சா அப்படின்னு செக் பண்ணியாச்சு. ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் ஒன் பை ஒன் இப்போது நம்ம அந்த அரிசி பொடிச்சு வச்சுருந்தோம்ல அந்த அரிசி உப்புமாக்காக, அதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பொதுவாகவே இந்த டிஷ் வந்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டிஷ் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதில் வந்து தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ இதை போட போகிறாங்க. ஸோ அரிசி உப்புமாக்கான மெயின் இன்க்ரீடியன்ட் தான். அரிசியை பொடிச்சு வச்சுருப்பாங்க, அதுலேயே பெப்பர் அதாவது மிளகையும் சேர்த்து பொடிச்சிடுவாங்க. அதுதான் இது. லைட்டாக ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அதையும் நான் காமிச்சிட்டேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. ஃபுல்லும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. அந்த மிக்சிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டு கரெக்டாக எல்லாத்துலேயும் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக போகும். இல்லைனா கட்டி கட்டியாக ஆகிடுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ரவையோட தன்மை எப்படியோ அதே மாதிரி தான் பொடிச்ச அரிசியோட தன்மையும் இருக்கும். ஸோ பொடிச்சு அதை கரெக்டாக தூவி விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் கட்டி கட்டாமல் இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே டைமில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் பார்க்குறீங்கன்னா நல்லா சூடாக ரெடி ஆகிட்டுருக்கு இந்த உப்புமா. இது வந்து கோயிலுக்கு பிரசாதமாக போக போகுதுங்க. ஸோ அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க இதை. ஸோ நான் இதை மாதிரி நிறைய வீடியோஸ் அப்பப்போ நம்ம சேனலில் நம்ம பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலாம். இந்த அரிசி உப்புமா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரவா உப்புமா சாப்பிட்டு போர் அடிச்சிடுச்சு, அதேமாதிரி சேமியா உப்புமா சாப்பிட்டு போர் அடிச்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரிசி உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தான் வந்துச்சு. நான் லைட்டாக கோயில் பிரசாதமாக அப்புறம் ஈவினிங்காக ட்ரை பண்ணேன். அது வந்து நல்லாவே வந்திருந்தது. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து அந்த அரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்ட்டுக்காகவும் நல்ல ஸ்மெல்லு தேவை அப்படிங்கிறதுக்காகவும் நல்ல நெய் எடுத்து ஊற்றிடுவாங்க. ஒரு 1/2 லிட்டர் நெய் எடுத்து ஊற்றிட்டாங்க. ஸோ அதுதான் பார்க்குறீங்க, ஃபுல்லும் நெய் எடுத்து ஊற்றியாச்சு. ஸோ அந்த நெய் எடுத்து ஊற்றிட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதை உடச்சி விட்டுருவாங்க. ஏன்னா கட்டி கட்டாமல் இருக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி அதையும் பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸையும் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்ல பியூர் கவு கீ தான் போட்டிருக்காங்க. அது செம்ம ஸ்மெல்லு கொடுத்துச்சு. அது உள்ளே போகும்போது அந்த அரோமா சொல்லுவாங்கள்ல, அது வேறு லெவலில் இருந்தது அந்த நெய் ஊற்றுனதுக்கப்புறம். இப்போ வந்து அதை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லுமே மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து வச்சிட்டாங்கன்னா அன்னதானத்துக்கான, அதாவது இது வந்து கோயிலில் அன்னதானமாக கொடுக்க வந்த ஒரு ரெக்வஸ்ட்டு, அதை தான் செஞ்சுருந்தாங்க. அதை நம்ம வீடியோவை எடுத்திருக்கோம். ஸோ அரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது சைட் டிஷ், இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாம்பார் சட்னி எது வச்சுருந்தாலும் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த டிஷ்ஷு எப்பேற்பட்ட டிஷ்ஷு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளியராக மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.